எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் ஒரு எட்டு விஷயங்கள் வாஸ்து அமைப்பு கொண்டதில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதற்குண்டான ஜாதக தொடர்போடு பார்க்க போகிறோம். அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து பொருந்துமா? கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட்டில் சென்னையில் நிறைய வீடுகள் எங்களுக்கு வந்து வரைபடம் திருத்தத்திற்கு உண்டானது அமைப்பு அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரி பெங்களூர்லேருந்து நிறைய வீடு வாஸ்து பார்க்கறதுக்கு எங்களை அனுப்புவாங்க. ஸோ பெரும்பகுதியான வீடுகள் இப்போ சரியாக வந்து வாஸ்துபடி அமைக்கிறாங்க. ஒரு சில சின்ன சின்ன சேஞ்சஸ் வேணால் அது மாடிஃபை பண்ண முடியாத அளவுக்குள்ள இருக்கும். அதில் நாங்கள் கரெக்ஷனும் பண்ணி கொடுக்குறோம். அது யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜாதகத்தை நீங்கள் கட்டம் ஓப்பன் பண்ணீங்கன்னாக்கா செவ்வாய் அப்படின்னு போட்டிருக்கிறது ஆறு எட்டு பன்னெண்டு அல்லது நீசம் பெற்றிருந்தால் ஸோ அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் முதல் தளத்துலேருந்து மேலே இருக்கிற தளம் வரைக்கும் கண்டிப்பாக இருப்பாங்க. கீழே கார் பார்க்கிங் இருக்கும். ஸோ அவங்களுக்கு apartment கண்டிப்பாக பொருந்தும். இது ஒன்றாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், ரோ ஹவுஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ வரிசைய வீடுகள் இருக்கும், கேப் இல்லாமல் வரிசையாக வீடு இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் யூனிஃபார்ம் சர்வீஸ். ஸோ மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறோம், காவல்துறையில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஒரே மாதிரி யூனிஃபார்ம். அப்போ இது மாதிரி இருக்கிற வீட்டுக்கு ஒரே மாதிரி இருக்கும், இங்கிட்ட இருக்கும் அங்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரோ ஹவுஸ் இருக்கிற மாதிரி அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து சூரியன் அப்படின்றது ஆட்சி உச்சம், ஒன்று சித்திரை மாதமோ அப்படி இல்லைன்னா ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், மாசி மாதம் பிறந்திருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தொடர் வரிசையில் வீடு இருக்கிற மாதிரி ஒரே மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி செவ்வாயும் அதிகாரம் பெற்றிருக்கணும். செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு ஒரே யூனிஃபார்ம். ஸோ ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் இந்த மாதிரி ரோ ஹவுஸில் போய் வாங்க. என்ன கட்டிக்கிட்டே இருக்கும்போதே வாங்குவாங்க. ஏன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸ், தனித்தனி வீடு தான், பட் ரோ ஹவுஸில் இருக்குது. அப்போ செவ்வாய் நல்லா இருந்து யூனிஃபார்ம் சர்வீஸ். மூணாவது இண்டிபெண்ட் ஹவுஸ், தனியாக ஒரு இடத்துல வாங்குகிறோம், அது வேற. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சார், ஒரு நூறு வீடு இருக்கும் சார், அதில் தனித்தனியாக வீடு இருக்கும். சென்னையில் நிறைய வீடுகள் அந்த மாதிரி வருது. பெங்களூர், ஓசூர்ல எல்லாம் இந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. ஸோ அந்த பிளான்ல நாங்கள் நிறைய திருத்தம் பண்ணியும் கொடுக்குறோம், கரெக்ஷன் வரும். ஸோ அவங்களுக்கு நாங்கள் ஜாதகம் பார்த்து நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். அப்போ இண்டிபெண்ட் ஹவுஸ்னாக்கா சுக்கிரன் ஒன்று, அப்புறம் பூமிங்கிறது செவ்வாய், உங்கள் பேர்லேயே பூமி இருக்கும் செவ்வாய். அப்புறம் ஒரே மாதிரி அமையிறது சூரியன். சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த மூணும் சேர்ந்து இருந்தாலும் பார்த்து கொண்டாலும் அல்லது அதிகாரம் பெற்றிருந்தாலும் இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாங்கிக்குவாங்க. கேட்டட் கம்யூனிட்டியில் வாங்கிக்கிறாங்க, செக்யூரிட்டியாக இருக்கும். ஸோ அங்கே ஸ்விம்மிங் பூலு, பார்க்கு, கிட்டத்தட்ட நிறைய வாஸ்துபடி இருக்குது சார் அப்படின்னாலும் இது மாதிரி பார்க்கணும். அப்புறம் rental ஹவுஸுக்கு வாஸ்து பார்க்கணுமா? இந்த இந்த மூணு இதுலேயுமே வாஸ்து அமையும். rental ஹவுஸில் வந்து ஒருத்தவங்க கட்டியிருக்கிறாங்க சார், நாங்கள் குடியிருக்கிறோம், அதில் வாஸ்து இல்லாமல் தான் இருக்குது, நான் உங்கள் வீடியோ பார்த்தோம், அதுக்கு என்ன சார் சரி இது வாய்ப்பு இருக்குது, மாற்றம் பண்ணிக்கலாம். இல்லை ஹவுஸ் ஓனர்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா சார் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா நிறைய பேர் மாற்றி கொடுக்குறாங்க. நல்ல கிளைண்ட்டு, நிறைய ஓனர்ஸ் வந்து இந்த மாதிரி அவங்களும் ஏன்னா வாடகைக்கு இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்போ rental ஹவுஸுக்கு வாஸ்து பார்க்க வேண்டியதில்லை கிடையாது, கண்டிப்பாக வாஸ்து பார்த்து வீடு இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
அப்புறம் லீஸுக்கு இருக்கிறது, ஒத்திக்கு இருக்கிறது பத்து லட்சம் இருபது லட்சம் ஐம்பது லட்சம் வரைக்கும் இப்போ லீஸுக்கு இருக்காங்க. ஸோ அந்த வீட்டுக்கும் கண்டிப்பாக வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வாஸ்து பார்க்கணும். அப்போ வாடகைக்கு நம்ம இருக்கோம் அப்படின்னா நாலாம் இடம் லானான்னு போட்டிருக்கோம், அதுக்கு நாலாம் இடம் கொஞ்சம் வீக்காக இருந்தால் அந்த மாதிரி அமையும். ஸோ ரெண்ட்டில் இருந்து நம்ம அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒத்தி வீடு போய் நம்ம வந்து சொந்த வீட்டுக்கு போவோம். இந்த வாடகை வீடுங்கிறது நாலாம் இடத்துல வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது. லீஸுக்கு இருக்கங்கிறது கொஞ்சம் கிரேடு, ஏன்னா கொடுத்த பணம் திருப்பி வாங்கிக்கிறோம்ல, அப்போ வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. நாலாம் இடம் கொஞ்சம் நல்லா இருக்கு, குரு பார்க்குறாரு இல்லைன்னா சுக்கிரன் பார்க்குறாரு அப்படின்றது தான் இந்த லீஸுக்கு இருக்கு. அப்புறம் கடையும் வீடும், கடை இருக்கும் வீடும் இருக்கும். ஸோ வீடுங்கிறது நாலாம் இடம், கடைங்கிறது பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையை பார்த்தா நாலாம் இடத்தை பார்க்கும். கொஞ்சம் கவனமாக கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ ஒரு பத்தாம் இடத்துக்கும் நாலாம் இடத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். ஸோ பத்தாம் இடம் நல்லா இருக்குன்னா நாலாம் இடத்தை பார்க்கும். அப்போ பத்தாம் இடத்திற்கு உண்டான கிரகமும் நாலாம் இடத்திற்கு உண்டான கிரகமும் பார்வையும் சேர்ந்து இருந்தாலும் சரி, அந்த கிரகம் எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு சேர்ந்திருந்தாலும் அவங்க வீடும் கடையும் சேர்த்து வைத்துக் கொள்ளலாம். நாலாம் இடமும் பத்தாம் இடமும். சார் எங்களுக்கு சொந்த வீடு கட்டும் யோகம் எப்பொழுது வரும்? ஒற்றைப்படை ராசி, மேச ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, தனுசு ராசி, அப்புறம் கும்பராசி, இதெல்லாம் ஒற்றைப்படை ராசி. இவங்களை எல்லாருக்குமே கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் சொந்த வீடு உண்டு. சார் எங்கள் வீட்டில் யாருமே இல்லை சார், உறவுகளில் முன்னையும் ஒரு உறவு வரும், பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். ஸோ உறவு வரும்போது அந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு கல்யாணம், அந்த பொண்ணுக்கு வந்து குழந்தை கிடைக்குது, அந்த மொதல் பையன் ரெண்டாவது பையன், இல்லை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், வர்ற மருமகனுக்கு வந்து அந்த வாய்ப்பு. ஸோ சொந்த வீடு நூற்றுக்கு நூறு சதவீதம் எல்லாருக்குமே பொருந்தும். அது என்ன வாஸ்துபடி மாத்திரம் நீங்கள் பார்த்து வீடு கட்டிக்கணும். ஏன்ஷியன்ட் ப்ராப்பர்ட்டி, மூதாதையர்கள் சொத்து, முன்னோர்களுடைய சொத்து அனுபவிக்கும் யோகம் உண்டா அப்படின்னாக்கா நாலாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சேர்க்கையும் பார்த்து கொண்டாலும் குரு பார்வை பெற்றிருந்தாலும், ஒன்பதாம் இடம்ங்கிறது முன்னோர்களுடைய சொத்து, தகப்பனாருடைய ஒரு இடம். ஸோ அவங்களுடைய ஏன்ஷியன்ட். இதற்கு வந்து அஞ்சாம் இடம் தொடர்பு இருக்கணும். நாலாம் இடம்ங்கிறது சொந்த வீடு, அஞ்சாம் இடங்கிறது ஏன்ஷியன்ட் முன்னோர்களுடையது, ஒன்பதாம் இடம்ங்கிறது தகப்பனார் வழியில வர்றது. இது அம்மா வழியிலையும் அப்பா வழியிலையும். ஸோ நாலு அஞ்சு ஒம்பது மூணுமே இந்த இதெல்லாம் தொடர்பு. இப்போ இது மாதிரி நிறைய தகவல்கள் நாங்கள் வந்து வருகின்ற இன்னும் கொஞ்ச நாளில் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஒரு ஆன்லைன் டைரக்ட் கிளாஸ் நடக்கும், ஆன்லைனில் கிளாஸ் நடக்கும். ஸோ ஒரு ஃபைவ் டேஸ் நடக்கும். ஃபைவ் டேஸில் நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. வணக்கம்.